Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் நசீம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆதார் கார்டு இல்லாமல் சிம் கார்டு வாங்கலாமா? ஆதார் கார்டு மூலிமா வாங்குறதுக்கும் மற்ற ப்ரூஃபை பயன்படுத்தி வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆதார் கார்டு இல்லாமல் சிம் கார்டு வாங்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாக வாங்கலாம். எந்தெந்த ஆப்ஷனை பயன்படுத்தி வாங்கலாங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். Voter I D card, driving licence, passport, government employee I D card, ration card, senior citizen card, photo address certificates, pensioners card, medical council identity card, health service card state government, health service card central government, freedom fighter card, certificate from embassy, arms licence, E B bill, Kisan passbook, photo address and post office card, post office photo address card, landline telephone bill, water bill, any vehicle registration card, Gram Panchayat certificate, certificate issued by M P M L A, credit card statement, health service card, income tax assessment order, government permanent residency card, bank or post office passbooks, rent lease agreement, bank or post office statement. நான் சொன்ன இந்த ஆவணங்களை பயன்படுத்தி கண்டிப்பாக ஒரு சிம் கார்டை உங்களால் வாங்க முடியும். ஆனால் ஆதார் கார்டில் வாங்குறதுக்கும் இந்த ப்ரூஃபில் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆதார் கார்டில் அதோட ப்ராசஸிங்னு சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கும். நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்து வாங்கும்போது அதை ஆக்டிவேஷன் பண்ணுற கடைக்காரங்களுக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதை முடிச்சிருவாங்க. அதே போல் ஆக்டிவேட் ஆகிறது ரொம்ப வேகமாக ஆகிடும். அதே நீங்கள் மற்ற ப்ரூஃப் கொடுத்து வாங்கும்போது அதிகபட்சமாக ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, நேரமும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். அது என்ன காரணம்னா, ஆதார் கார்டில் உங்கள் ஆதார் நம்பரோட டுவெல் டிஜிட் நம்பரை போட்டதோட ஈக்வேசியில் உங்கள் ரேகையை பதிவு பண்ணதோடைய ஆட்டோமேட்டிக்காக ஆதார் கார்டில் என்ன டீட்டெயில் இருக்கோ அதை அப்படியே சிம் ஃபில் பண்ணுற ஃபார்மில் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிக்கும். சில கடைகள் ரேகை வைக்கிற ஆப்ஷன் இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்கோடை ஸ்கேன் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி பார்கோடை ஸ்கேன் பண்ணும் போதும் சேம் இதே ஆப்ஷன் தான். சிம் கார்டு ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்மில் அந்த பார்கோட் ஸ்கேன் பண்ணதோடய ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிக்கும். நம்ம கரெக்ஷன் பண்ணுங்கிற எந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்காது. நெக்ஸ்ட்டு கொடுத்து அடுத்தடுத்த ஆப்ஷனுக்கு போய்கிட்டே இருக்கலாம். இதே நீங்கள் மற்ற ப்ரூஃப் கொடுத்து பண்ணும்போது நீங்கள் மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆக்டிவேஷன் போடும்போது ஒரு சின்ன தவறு இருந்துச்சுன்னா கூட ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கரெக்டாக டைப் பண்ணிட்டீங்கன்னா அதை அவங்க சரி பார்க்கறதுக்கு அதை ப்ராசஸிங் பண்ணுற டைமே கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோ இல்லை ஆதார் கார்டோட ஆதார் கார்டு பார்கோடு வச்சோ ஸ்கேன் பண்ணி எடுக்கும்போது அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார சிம் ஆக்டிவ் ஆகிடும். மற்ற ப்ரூஃப் கொடுத்து பயன்படுத்தும் போது குறைச்சலாக அரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கூட டைம் ஆகலாம். கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ஆதார் கார்டு லிங்க் பண்ண சொல்லி கம்பல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஆதார் கார்டு மூலியமாக சிம் வாங்கும்போது இது ஆக்டிவேட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும், மற்ற ஆப்ஷனுக்கு பயன்படுத்துறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போல் பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்னு டிக் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.